வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் என்ற நூலிலிருந்து நமிநந்தியடிகள் நாயனார் புராணத்தை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நமிநந்தி அடிகள் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், இது சார்ந்த செய்தியோட இந்த பகுதி தொடங்குது. உலகத்தையே காவல் புரியக்கூடிய சோழர்கள், அவங்களுடைய காவிரி பாயக்கூடிய ஒரு ஊர் தான் அந்த காவிரி ஆறு பாயக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த ஏமப்பேரூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊரில் பிறந்தவர் தான் நமிநந்தியடிகள் நாயனார். இந்த ஏமப்பேரூர் எங்கே இருக்குது அப்படின்னா, திருவாரூருக்கு தெற்கில் திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற அந்த ஊருக்கு போகக்கூடிய பகுதியில் ஒரு ஒன்பது கிலோமீட்டரு தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த ஊரை வந்து திருநெய்ப்பற்று அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க, திருநெய்ப்பேர் அப்படிங்கிற பேராலையும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊர் தான் இந்த ஏமப்பேரூர். இந்த ஊரில் பிறந்தவர் தான் நமிநந்தியடிகள். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா அழகிய வீதிகளில் மாலைகள் அதிக அளவில் தொங்கவிடப்பட்டு தோரணங்களோட காட்சியளிக்குமா. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாடங்களுக்கு மேலே மேகங்கள் என்ன பண்ணுமா, கடலில் இருந்த நீரையெல்லாம் அப்படியே குடிச்சிட்டு வந்து மேலே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செழிப்பான ஊராக இந்த ஏமப்பேரூரை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயல்களில் அப்படியே நெற்பயிர் விளைஞ்சிருக்கும். அதே மாதிரி அங்கங்கே தாமரை குளங்கள் இருக்கும். அந்த மாதிரி ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு ஊர். அந்த ஊரில் வாழக்கூடியவர் தான் இந்த நமிநந்தியடிகள் நாயனார். இவர் வந்து மறையவர் குலம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்தணர் குலத்தில் பிறந்தவர். சிவனுடைய திருவடிகளவே எந்நேரமும் வணங்கிக்கிட்டு இருப்பார். அந்த திருநீர் பூசிக்கிட்டு அதன் மேலேயே எந்நேரமும் ஒரு பக்தி கொண்டு வாழக்கூடியவர். இரவு பகல் யாமம் இப்படி எல்லா நேரங்கள்லையும் அந்த இறைவனாகிய சிவபெருமானவே நினச்சிக்கிட்டு இருப்பார். அந்த சாமகண்டர், அந்த சாமவேதம் பிடித்த அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை மட்டுமே வழிபடக்கூடிய தன்மை கொண்டவர். ஒழுக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே தீயை போன்றவர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு தூய்மையான ஒரு பக்தர் தான் யார் அப்படின்னா இந்த நமிநந்தி அடிகள். இந்த நமிந நமிநந்தி அடிகள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தினமுமே ஒரு வேலை செய்வார். என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தா, தினமும் தன்னுடைய சொந்த ஊரான அந்த ஏமப்பேரூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து திருவாரூருக்கு வருவார். அங்கே அந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வணங்குவாராம். அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் புற்றை இடமாக கொண்டவர். அதாவது புற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புற்றில் வாழக்கூடிய அந்த புற்றை கொண்ட ஒரு சிவன், புற்றை இடமாக கொண்டு எழுந்தருளியுள்ள சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புற்றிடம் கொண்ட ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடவுளை வந்து வணங்குவார். அதுக்கு பக்கத்துலேயே, அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே அறநெறி அப்படிங்கிற ஒரு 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 கோயில் இருக்குது, ஒரு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் போய் என்ன பண்ணுவார்னா அந்த சிவபெருமானை வணங்குவார். இப்படியாக வணங்குவது அவருடைய அன்றாட வேலையாகவே இருக்குது.
அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, மாலை நேரம் இவருக்கு எப்போவுமே அந்த கோயிலில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்க்குறாரு. அந்த விளக்கு விளக்கில் பார்த்தீங்கன்னா நெய் இல்லை. அப்போ நெய் இல்லாதப்போ சரி தன்னுடைய வீட்டிலேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னா ரொம்ப தொலைவு. அப்போ சிவனுடைய கோயில் வந்து இருளாகி விடக்கூடாதே அப்படிங்கிற அந்த நோக்கத்தினால அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்காவது பக்கத்து வீட்டில் போய் நெய் வாங்கிட்டு வந்து விளக்கேற்றலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்போடு என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீடு யாருடைய வீடு அப்படின்னா சமணர்கள் வாழக்கூடிய வீடு. சமணர்னு சொல்லுவாங்க, அதாவது அருகு தேவனை வணங்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு இந்த சைவ சமயமே பிடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் சிவபெருமானை பிடிக்காது. அப்போது அந்த ச அந்த இவர் சைவர் இல்லையா, சிவனை கும்பிடக்கூடிய சைவராக இந்த நமிநந்தியடிகள் இருக்கிறார். இவர் வந்து அந்த சமணர்கள்னு சொல்லக்கூடிய அருகு தேவனை வழிபடக்கூடியவருடைய வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி இறைவனுடைய திருக்கோயிலுக்கு அந்த விளக்கில் விளக்கு விளக்கேற்றணும், அப்போ அந்த விளக்குக்காக நெய் தேவை, அப்போ அதை கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் கேட்குறார். அப்படி போய் கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய இறைவன் சிவன் இருப்பார் இல்லையா, கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கிண்டலாகவே பதில் சொல்கிறாங்க. உங்களுடைய கடவுளாகிய அந்த சிவனார் கையில் தான் நெருப்பு வச்சிருப்பாரே, அப்புறம் எதுக்கு அவருக்கு விளக்கு? அது மட்டும் இல்லாமல் விளக்குக்கு நெய்யெல்லாம் இங்கே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு விளக்குக்கு நெய் வேணும்னு நினச்சிங்கன்னா அங்கே அங்கே இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து எரிங்க இல்லையா, தண்ணி ஊற்றி விளக்கெறிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த இடத்த விட்டு அனுப்பி விட்டுறாங்க. அப்போ இவருக்கு ரொம்பவுமே வருத்தமாக போகுது, இந்த சமணர்கள் மதிக்காமல் இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வருத்தத்தோட அந்த பிறை சூடி கொன்றை மாலை அணிந்திருக்கக்கூடிய அந்த சிவனுடைய கோயில் முன்னாடி போய் நின்று அப்படியே மனமுருகி வழிபாடு பண்ணுறார். என்ன இப்படி ஆகிப்போச்சே, யாருமே அந்த விளக்குக்கு நெய் தர மாட்டேங்கிறாங்களே, இந்த மாதிரி பழிச்சு வேற பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். சிவன் முன்னாடி முறையிடுறார். அப்போ அந்த நேரத்தில் அந்த சிவனுடைய அந்த அசரீரி கேட்குது, அந்த வானத்திலிருந்து ச சத்தம் மட்டும் கேட்குது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த சிவபெருமான் வந்த கவலையை மாற்றும், இனி இடையறாது நீ திருவிளக்கு பணி இதை செய்யலாம், இந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை முகர்ந்து கொண்டு வந்து மோந்து கொண்டு வந்து விளக்கு ஏற்று அப்படின்னு அந்த ஒளி கேட்குது. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, வேகமாக போய் அந்த குளத்திலேருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து அந்த விளக்கில் ஊற்றி எரிக்கிறார். அந்த விளக்கு வழக்கமாக நெய்யூற்றி எரியக்கூடிய விளக்கை விட பிரகாசமாக அப்படி எரியுது. அதை எல்லாருமே அதிசயமாக பார்க்குறாங்க. அன்றையிலிருந்து அன்று தொட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தினமுமே அந்த குளத்திலேருந்து தண்ணீர் கொண்டு வந்து அதை ஊற்றியே அந்த கோயிலில் இருக்கக்கூடிய விளக்குகளுக்கெல்லாம் நெய்யாக அந்த நீரையை ஊற்றி விளக்கரித்தார்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்போது அந்த விளக்கு ஏற்றி வச்சாருன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அந்த விளக்கு அணையவே அணையாதான். அப்படியாக அந்த தினமும் நீர் வார்க்கிறது அந்த விளக்குக்கு, அந்த விளக்கு நல்லா எரியும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய அந்த ஏமப்பேரூருக்கு போயிடுவார். இப்படியே பல நாளும் செய்கிறார். இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது எப்படியோ அரசனுக்கு தெரிய வருது. அப்போ அரசன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த சோழ அரசன் அதை உணர்ந்துக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்களே இந்த இந்த கோயிலில் இந்த கோயிலில் அர்ச்சகராயிருங்க, நீங்களே எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த பங்குனி திரு உத்திர திருவிழா, அந்த பங்குனி உத்திரத்தப்போ அங்கே திருவிழா ரொம்பவுமே பிரம்மாண்டமாக நடக்கும், அந்த சிவனுக்கான விழா நடக்கும். அப்போது அதையெல்லாம் நீங்களே நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி அரசனும் இந்த நமிநந்தி அடிகளுக்கு சொல்கிறார். அப்போ நமிநந்தி நமிநந்தி அடிகளுக்கு ரொம்பவுமே பிடிச்சு போச்சு. ஏன்னா கடவுளுக்கு சேவை செய்வதற்கு அரசனே ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்பவுமே மன நிறைவோடு செய்கிறார். அப்படி இருக்கிறப்போ அந்த திருவிழா நடக்குது. அது திருமணலி அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. அப்போது அங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாரும் மக்கள் எல்லாருமே கூடி இருக்கிறார்கள். அங்கே அங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த கடவுளுக்கு செய்ய வேண்டிய எல்லா சேவைகளையும் செய்கிறாரு. ஒரு வழியாக எல்லாம் செஞ்சு முடிச்சு போட்டு தன்னுடைய சொந்த இடத்துக்கு வர்றார், அந்த ஏமப்பேரூருக்கு வர்றார். அப்போ அங்கே வர்றப்போ அவருக்குள்ளே என்ன தோணுதுன்னா, இன்றைக்கி அந்த திருவிழா நடந்துச்சு இல்லையா, பலதரப்பட்ட மக்களுமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ அதனால என்ன ஆகி போச்சு, எல்லாருமே நம்மளை தொட்டிருப்பாங்க. அதனால அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு தீட்டுப்பட்ட மாதிரி, கொஞ்சம் தூய்மை இல்லாத மாதிரி அந்த நமிநந்தி நமிநந்தி அடிகளுடைய மனசுல தோணுச்சு. அப்போ தன்னுடைய உடம்பு வந்து கலங்கப்பட்டு போச்சு அப்படிங்கிறதுனால என்ன பண்ணாருன்னா, வீட்டுக்கு வெளியிலேயே இருந்துட்டு மனைவி கிட்ட சொல்லி, நான் நீராடுவதற்கு ஏற்பாடு செய், அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்குள்ளே வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி அவங்க மனைவி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இவருக்கு திடீர்னு தூக்கம் வந்துருச்சு. அப்படி தூக்கம் வந்தோடனே அந்த நமிநந்தியடிகள் அப்படியே வீட்டு திண்ணையிலேயே படுத்து தூங்கிடுறாரு. அப்போ தூங்கும்போது கனவுல சிவபெருமான் வர்றார். அப்படி கனவுல வந்த சிவபெருமான் சொல்கிறாரு, நமிநந்தி அடிகளே, திருவாரூரில் பிறந்தவங்க எல்லாருமே சிவகணங்கள் தான். அவங்கள வந்து நீ வந்து தீண்டத்தகாதவர்னு நினைக்கவே கூடாது. மக்கள் எல்லாருமே ஒன்று தான், உலக மக்கள் எல்லாருமே சமந்தான், அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறார். உடனே என்ன சொல்கிறார் சிவன், இந்த காட்சியை நீங்கள் நாளைக்கு கண்ணார பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே நமிநந்தி அடிகள் பதறிட்டு அப்படியே தூக்கத்திலேருந்து எந்திரிக்கிறார். எந்திரிச்சு தன்னுடைய மனைவி கிட்ட இந்த மாதிரி சிவன் சொன்னதையெல்லாம் சொல்கிறார். உடனே இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம அந்த ஜாதி மக்கள் வந்து வேறங்கிற மாதிரி நினச்சிட்டோம், அதனால் வருத்தப்பட்டுட்டு அவர் என்ன பண்ணல, இனியும் நம்ம தாமதிக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே போயிடறாரு. குளிக்கவெல்லாம் இல்லை, அவர் தூய்மை இல்லைன்னு நினச்சதுனால தானே குளிக்கணும்னு நினச்சாரு. இப்போ சிவனே சொல்லிட்டு போனதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்குள்ளே போகிறார்.
வீட்டுக்குள்ளே போய் அந்த தினமும் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் திருவாரூருக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்குறாரு. அவர் பார்த்த மனிதர்கள் எல்லாருமே சிவனுடைய சிவகணங்களாகவே தெரிகிறார்கள் அவருடைய பார்வைக்கு. அவங்க அத்தனை பேர்த்துடைய திருவடிகள்லையும் பணிந்து வணங்க வணங்குறார். எல்லாத்து கால்லையும் விழு விழுந்து கும்பிடுறாரு இந்த நமிநந்தி அடிகள். அவருக்கு விழுந்து கும்பிட்ட உடனே என்ன ஆயிருதுன்னா, அவங்க தங்களுடைய பழைய வடிவங்களுக்கு வந்துடுறாங்க, வழக்கமான வடிவத்துக்கு வந்துடுறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இறைவனுடைய திருவிளையாடல் அப்படிங்கிறத நமிநந்தி அடிகள் வந்து புரிஞ்சுக்கிறார். அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நமிநந்தி அடிகள் வந்து திருவாரூர்லேயே நிலையாக தங்கி விடுகிறார். அங்கே அவர் இறைவனுக்கும் இறைவனுடைய அடியார்களுக்கும் மிகுந்த அன்புடன் பணிவிடைகளை செய்துட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒருவர் தான் இந்த நமிநந்தி அடிகள். கடைசியில் அவர் இறைவனுடைய திருவடியை அடைந்தார்னு சொல்லுவாங்க. அப்பர் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, தொண்டருக்கு ஆணி பொண்ணு நமிநந்தி அடிகள் சொல்கிறார். தொண்டர்களுக்கு ஆணி பொண்ணா தூய்மையான தங்கம், தொண்டர்களுக்கெல்லாம் தூய்மையான தங்கம் போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நமிநந்தி அடிகளுடைய அந்த தூய்மையான அந்த பக்தியை இவர் வந்து புகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமானை சொல்லுவார்கள். அதாவது அப்பர்னா திருநாவுக்கரசர், அவர் சொன்னதாக சொல்லுவாங்க. இதுதான் நமிநந்தி அடிகள் புராணம். ஆக நமிநந்தி அடிகள் அப்படிங்கிறவர் அந்த குளத்து தண்ணீரை வைத்து அந்த கோயில் முழுவதும் விளக்கேற்றிய அந்த ஒரு தன்மை, அதுக்கப்புறம் உலக மக்கள் அனைவரும் ஒன்று தான், சமம்தான் அப்படிங்கிற அந்த உண்மையை சிவனால் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு நிலை இனி இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்ததாக இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. இப்படித்தான் நமிநந்தி அடிகள் புராணம் அமைந்திருக்கிறது. அப்போது நமிநந்தி அடிகள் அந்த சிவபெருமானுக்கு எப்படி அந்த தொண்டு செய்தார், அந்த விளக்குக்காக நெய் வாங்கறதுக்காக போகும்போது அந்த சமணர்களோட நடந்த நிலைமை என்ன, அதற்கப்புறம் சிவனுடைய அருளால் அந்த தண்ணீரில் விளக்கு இருந்த தன்மை, அதற்கப்புறம் இவர் அந்த கோயிலேயே அர்ச்சகராக இருந்தது, அப்புறம் இந்த இந்த திருமண நிலையில் அந்த விழாவின் போது கலங்கப்பட்டதாக நினச்சது, அதுக்கப்புறம் கடவுள் வந்து சொன்னது, மனிதர்கள் எல்லாருமே சிவகணங்களாக தெரிந்தது, நமிநந்தியடிகள் தன்னுடைய தவறை உணர்ந்தது, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் உள்ளடக்கியதாக இந்த நமிநந்தியடிகள் புராணம் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நாம் சுருக்கமாக தான் இந்த நமி நமிநந்தியடிகள் புராணத்தை சொல்லியிருக்கிறோம். நன்றி.